அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். ஸ்ரீ குருப்யோ நம. குருவே சரணம். Gopuram TV நேயர்களுக்கு பக்திபூர்வமான வணக்கங்கள். mahaperiyava அற்புதங்கள் தொடரில் மகான் எப்படியெல்லாம் தன் பக்தர்களை தாயுள்ளத்தோடு ஒரு கருணா சாகரனாக பரிபாலித்து வருகிறார்னு பார்த்துட்டு வரோம். இன்று வரை பக்தர்களின் கோரிக்கைகளை மகான் நிறைவேற்றி கொண்டுதான் இருக்கிறார் என்பதையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது இல்லையா? பக்தர்கள் மகானின் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்து மகான் என்னென்னவெல்லாம் சொன்னாரோ அதில் இயன்றவரை அதை ஃபாலோ பண்ணி நம்ம செஞ்சுட்டே வரும் பொழுது நமக்கு ஒரு கஷ்ட காலம் வரணும்னு நம்முடைய விதியில் இருந்தால் அதை மகான் எவ்வாறு மிக எளிதானதாக, எவ்வளவு சுலபமான ஒரு சோதனையாக அதை மாற்றி விடுகிறார். இது பல அனுபவங்களில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது எவ்வளவு பெரிய சீற்றமாக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு பேரழிவு காலம் வரவேண்டும் என்று இருந்தாலும் பரவாயில்லை, மகானிடத்தில் நாம் வைத்து கொண்டிருக்கும் அந்த திடமான பக்தியானது, அந்த பக்தி நம்மை காக்கும். மகானின் திருப்பதங்கள் நம்மை என்றென்றும் ரட்சிக்கும் இல்லையா? 1964வது ஆண்டு நம் இந்தியாவால், நம் பாரத தேசத்தால் மறக்க முடியாத ஒரு ஆண்டு. அதாவது இதுவரை நமக்கு, நம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கும் தலைமுறையினருக்கு தெரிந்தவரை, நினைவில் இருந்தவரை அப்படி ஒரு இயற்கை சீற்றம் இந்தியாவில் நிகழ்ந்ததே கிடையாது. நம் தனுஷ்கோடியை பாதித்த அந்த மாபெரும் புயல்தான் அது. 1964ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் என்ன ஆயிருக்கு என்றால், நம் மகான் வழக்கம் போல் யாத்திரை செய்து கொண்டிருக்கிறார். அப்படி ஒவ்வொரு இடமா யாத்திரைக்கு போய் ஒவ்வொரு இடத்திலும் உள்ள பக்தர்கள் தங்களுடைய குறைகளையெல்லாம் சொல்லி மகானிடத்தில் அதற்கொரு வழியை பெற்றுக்கொண்டு போக, மகானின் ஆசிகளை பெற்றுக்கொண்டு போக, நிறைகள் அனைத்தையும் மகானோடு பகிர்ந்து கொண்டு மகானிடத்தில் ஆசிகளை பெற்றுக்கொண்டு அவருடைய பிரசாதத்தை வாங்கிண்டு போக, இப்படி ஒவ்வொரு ஊரிலும், அதாவது எந்த இனமாக இருந்தாலும் சரி, எந்த மொழி பேசுபவராக இருந்தாலும் சரி, மகானிடத்தில் தடையற்ற பக்தியோடு அன்று வந்து கொண்டிருந்தார்கள் பக்தர்கள். எந்த ஊராக இருந்தால் என்ன, எந்த மாநிலமாக இருந்தால் என்ன, இப்படி எல்லா ஊருக்கும் போயிட்டு அனைத்து இடங்களில் இருந்த பக்தர்களுக்கும் அருள் பாலித்து விட்டு எல்லாரையும் ஆசிகளை பொழிந்து விட்டு நேர மகான் வந்து சேர்ந்த இடம் காரைக்குடி. அந்த காரைக்குடியில் மகான் அமர்ந்துண்டு எல்லாருக்கும் ஆசிகளை பொழிஞ்சுட்டே இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் மகானை தரிசிக்க வேண்டி வந்தவர்தான் அன்றைய தமிழக முதல்வரான திரு எம் பக்தவத்சலம் அவர்கள். அவர் மகானிடத்தில் எல்லையற்ற பக்தி கொண்டவர். மகான் ஒன்று சொன்னார்னா அதை ஏன் சொன்னார், எதற்காக சொன்னார் என்ற எந்த விதமான பகுத்தாராய்ச்சியும் பகுத்தறிவால் ஆராய்ச்சி செய்யாமல் மகான் சொன்னதை பக்தியோடு நிறைவேற்றுவார். அவர் அன்று காரைக்குடி வந்தார். காரைக்குடி வந்து மகானை தரிசிக்கிறார். அப்பொழுது மகான் தன்னுடைய மேனேஜருக்கு ஒரு வினோதமான கட்டளையை செய்து கொண்டிருக்கிறார். என்ன கட்டளை இட்டார் அப்படின்னு பார்த்தா, இதுவரை நம் காரைக்குடி ஸ்ரீமடத்தில் அரிசி மூட்டையெல்லாம் வந்துட்டு இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் இங்கே சேர்க்காமல் ராமேஸ்வரத்தில் போய் சேர்த்துற சொல்லிடு என்பதுதான் அந்த கட்டளை. ஸ்ரீமடத்தின் காரியஸ்தருக்கு அது ஏன்னு புரியலை. ஏன்னா ஒவ்வொரு இடத்திலும் சத்காரியங்கள் செய்து கொண்டிருக்க வேண்டும், குறிப்பாக அன்னதானம் நிகழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். நம்முடைய ஸ்ரீமடத்திற்கு வரவேண்டிய அரிசி மூட்டைகளை எல்லாம், இருக்கும் அரிசி மூட்டைகளை எல்லாம் சேர்த்து ராமேஸ்வரத்தில் உள்ள மடத்திற்கு அனுப்பிவிடு அப்படின்னு மகான் ஒரு கட்டளை இட்டார்னா ஏன் இப்படி சொல்றார், அப்போ இங்கேயும் தேவைப்படுமே, என்ன காரணமாக இருக்கும்னு யோசிக்கிறார். ஏன் அப்படி? ஒரு 250 மூட்டைகள் இருக்கும், 250 அரிசி மூட்டைகள் எல்லாத்தையுமே அந்த பக்கம் கொடுக்க சொல்லிட்டார். இது நிகழ்ந்தது ஜனவரி மாதம். அப்பொழுது அந்த கட்டளையை அவர் பிறப்பிக்கும் பொழுது அந்த காலத்தில் நம் முதல்வரான திரு எம் பக்தவத்சலம் அவர்களும் மகானை தரிசிக்க வரார். அப்படி மகானை தரிசிக்க வந்தவர் மகானை பார்த்ததும் நமஸ்கரித்து விட்டு அமர்ந்து கொள்கிறார். அவரை அருகில் அழைத்த மகான் அவருக்கும் ஒரு கட்டளையை பிறப்பிக்கிறார். என்ன கட்டளை அது? தனுஷ்கோடியில் யாரெல்லாம் இருக்காளோ, அவ என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, மக்களோட சேர்ந்து குழந்தைகளாகட்டும், கண்ணு, ஆட்டுக்குட்டி எல்லாத்தையும் சேர்த்துண்டு அவ என்னென்ன பொருட்களெல்லாம் வச்சுட்டு இருக்காளோ சாமான் செட்டு எல்லாத்தையும் தூக்கிண்டு அந்த ஊர்லேருந்து அவளை காலி பண்ண சொல்லிடு, இந்த கட்டளையை நீ பிறப்பிச்சிடு அப்படின்னு மகான் சொல்கிறார். எம் பக்தவத்சலம் அவர்கள் சற்றும் யோசிக்காமல் அப்படியே செய்யறேன் பெரியவா அப்படின்னு சொல்லிட்டார். முதல்வராச்சே, எல்லாரும் பார்த்துட்டே இருக்கா, சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் உன்னுடைய எல்லா அலுவலுக்கு சம்பந்தமான எல்லா டாக்குமெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அந்த ஊர்லேருந்து எடுத்துடு, எல்லாத்தையும் வேற ஊரில் போய் பத்திரப்படுத்தி வச்சுக்கோ அப்படின்னு அடுத்த கட்டளை. சரி பெரியவா, அப்படியே பண்ணிடுறேன், அவ்வாறே பண்ணிடுறேன் அப்படின்னு முதல்வரும் வாக்களித்து விடுகிறார். அப்புறம் மறக்காமல் சீக்கிரமாக எல்லாத்தையும் பண்ணிடு, எல்லாரையும் காலி பண்ண சொல்லிடு அப்படின்னு சொல்லி மகான் பிரசாதம் கொடுத்து வரை அனுப்ப, நம் முதல்வரும் இப்படி வந்து எல்லாரையும் காலி பண்ண வச்சுட்டு மகானிட்ட கட்டளை என்னவோ அதை அப்படியே அவரும் செயல்படுத்தி கொண்டு விட்டார். அவ்வளவுதான். இப்படியே காலம் கடந்து அதே ஆண்டு டிசம்பர் மாதம் வருகிறது. இந்தியா இதுவரை பார்க்காத ஒரு மாபெரும் புயல் தெற்கு அந்தமான் பகுதியில் உருவாகி இலங்கை வழியாக தனுஷ்கோடியை வந்து அடைகிறது. அந்த புயல் ஏன் இந்தியா அதுவரை பார்க்காத புயல் அப்படின்னு சொல்கிறோம்னா, 250 கிலோமீட்டர் வேகம் மணிக்கு, இது ஆவரேஜாம். அதோட மேக்சிமம் ஸ்பீடு எவ்வளோன்னு பார்த்தா 280 கிலோமீட்டர் வேகத்தை அடைந்துள்ளது அந்த புயல். இப்படி ஒரு புயலை யாரும் பார்த்ததே கிடையாது அதுவரை. அந்த புயல் அன்று இலங்கைக்கு வந்து அந்த ஜாஃப்னா என்ற பகுதியை மொத்தமாக உள்வாங்கி கொண்டு நேர தனுஷ்கோடியை நோக்கி வந்து எவ்வளவு ஒரு சீற்றத்தோடு வந்ததுன்னு பார்த்தோம்னா, அங்கு சென்று கொண்டிருந்த ஒரு பயணியர் ரயில் அப்படியே கடலோட போயிடுது. அவ்வளவு வேகம், அவ்வளவு சீற்றம். இது ஒரு மாபெரும் பேரழிவு. அந்த ஊரே இல்லாமல் ஆகிவிடுகிறது. டெசர்டட்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி மக்கள் வாழ்ந்ததற்கான எந்த விதமான ஒரு அடையாளமும் இல்லாமல் புயல் அன்று வந்து கபலீகரம் செய்து கொண்டு போகிறது தனுஷ்கோடி என்ற ஊரையே. கிட்டத்தட்ட ஒரு 5 நாட்கள் தொடக்கத்தில், அதாவது இந்த கம்யூனிகேஷன் சேனல்ஸ்லாம் சொல்கிறோமே, எல்லாமே அனைத்து தொடர்பு நிலையங்களுமே தொடர்பே இல்லாமல் போக, அந்த ஊருக்கு போக்குவரத்தே இல்லாமல் போக, என்னென்ன கம்யூனிகேஷன் சேனல் இருந்ததோ எல்லாமே அறுபட்டு போக, அங்கு என்ன ஆறுதுன்னு யாருக்குமே தெரியாத ஒரு நிலை. வெள்ளத்தால் சூழப்பட்டது தனுஷ்கோடி நகரம். இப்போது அந்த ஊரிலும் மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். ரயில் நிலையம் இருந்தது, தபால் நிலையங்கள் இருந்தது, மருத்துவமனைகள் இருந்தது. அதற்கெல்லாம் அடையாளமே இல்லாமல் போனது. அப்பொழுது அதை சுற்றி ராமேஸ்வரத்திலும் அந்த பாதிப்பு இருந்தது. அங்கிருந்த ஒரு சில மனிதர்களாகட்டும் குழந்தைகளாகட்டும், யானை, பூனை, ஆடு, பன்றி, நாய் வரை பல நாட்கள் பசியால் வாடாமல் பார்த்து கொண்டது எதுன்னு பார்த்தால், அன்று மகான் ராமேஸ்வரத்திற்கு அனுப்ப சொன்ன அந்த 250 அரிசி மூட்டைகள் தான். பல பேர் எந்த விதமான பேதமும் இல்லாமல் பல பேர் அன்று பசியால் வாடாமல் வாழ வைத்து கொண்டதுதான் அந்த அரிசி மூட்டைகள். மகானின் பேரருள் அது, மகானின் கருணை அது இல்லையா? ஆக மகானுக்கு இவ்வளவு சக்தி இருக்கு, மகானுக்கு எல்லாமே தெரியும். அப்பேற்பட்ட மகான் இந்த புயலையே தடுத்திருக்கலாமே, எதற்காக புயலால் இவ்வளவு ஒரு மாபெரும் அழிவையும் கொடுத்து எதனால் இதை நிகழ்த்த வேண்டும் என்று பார்த்தால், அவர் யார்? ஆதிகுரு, குருவிற்கெல்லாம் குருவானவர், அந்தர்யாமியாக இருப்பவர். இயற்கையை படைத்தது அந்த சிவபெருமான், அனைத்தையும் படைத்தது அந்த சிவபெருமான். அவரே அனைத்திற்குள்ளும் அந்தர்யாமியாக இருக்கிறார்னு சொல்கிறோம். மகா பெரியவாளை சிவஸ்வரூபமாக நாம் ஆராதிக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அனைத்தையும் படைத்த அவரே இயற்கையின் விதியை மீறலாமா? அதனால்தான் புயல் வந்தாலும் அதனால் யாரும் பாதிக்கப்படக்கூடாது, உயிர் சேதம் ஏற்படக்கூடாது, யாரும் பசியால் வாடக்கூடாது என்று முன்னமேயே இப்படி ஒரு உத்தரவுகளையும் பிறப்பித்து அனைவரையும் காத்து ரட்சித்தார், அருளிக்கொண்டே இருக்கிறார். சக்ருத் ஸ்மரண மாத்திரேன பவரோக விநாசகே சந்திரசேகர பாதாப்ஜே வாசேதாம் ஹிருதிமே சதா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.